இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
ஒன்றுபட்ட அதிமுக உருவாகாத வரைக்கும் அந்த அணினால ஒரு பிரயோஜனம் இல்லை. சவுத்துலையும் டெல்டால என்ன கூடுதல் பலம் இருக்குன்னு இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு தெரியவே இல்லை. பாமக வந்தால் கூட வட மாவட்டங்கள்ல தான், தேமுதிக வந்தால் கூட ஒரு கூடுதல் பலம் 2% கூட கிடைக்குமே தவிர வெற்றியை உறுதி செய்கிற அளவுக்குலாம் வெளிப்படையாக சொன்னால் அந்த கட்சிக்கு அவ்வளோ பெரிய பலம் இல்லை. ஆனால்
டிடிவிக்கு எதிரான அந்த வழக்கை வாபஸ் வாங்கியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இது எதுக்கான சமிக்ஞை?
இது நான் எந்த தியாகத்துக்கும் தயார்னு அறிவிச்சார். புரியுதுங்களா? 10 தடவை சொல்லிட்டார். அவருக்கு அண்ணன் வலிக்க வலிக்க சொல்றாரு, எடப்பாடி தான் கண்டுக்கல. அதோட ஒருத்தர் என்னங்க இறங்கி வரணும்? இன்னும் சொல்லப்போனால் படுத்தே விட்டானையான்னு சொன்ன மாதிரி OPS உடைய வார்த்தை அவ்வளோ பெரிய வார்த்தை.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
EPS அவர்கள் ஒரு நம்பிக்கைக்கு உரியவராக இருப்பாரா பாஜகவுக்கு? இந்த கூட்டணி இப்படியே 2026 தேர்தல் வரைக்கும் செல்லுமா, இல்லை இடையில ஏதாவது முறியும் இருக்கு வாய்ப்பு இருக்கா?
பல நேரங்களில் நான் எடப்பாடி விமர்சிக்கிறவன் தான். அதுக்காக இவ்வளவு கொஞ்சம் என்ன சொல்றது, இது அப்படி நான் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினா தரக்குறைவான விமர்சனமாக தான் இருக்கும். இந்த கூட்டணியை எதுக்காக நான் உருவாக்கினேன் அப்படிங்கிறத முதல்ல விளக்க சொல்கிறேன். அவர் யாருக்கிட்டையுமே டிஸ்கஸ் பண்ணலை. எந்த சூழல் அப்படி அமைஞ்சது. அவர் என்னை மிரட்டினாங்க, அதனால நான் வேற வழி இல்லைன்னு சொல்ல வேண்டாம். அது நடந்திருந்தா கூட அதை வெளியே சொல்ல வேண்டாம்.
கொதிநிலையில இருக்கிறது யார்? அன்னைக்கு எஸ்பி வேலுமணி, முனுசாமி எல்லாரும் கையை தூக்கிட்டு அன்னைக்கு அங்க நின்னாங்க.
தெரியாது எல்லாரும்னா சரி, அடுத்து மூணாவது ஆள், அப்புறம் மூணாவது ஆள் பேர் சொல்லுங்க.
அவங்க ரெண்டு பேரு, அதுதான் அது மேஜரா அவங்க தான் கூடவே வர்றது.
அப்போ அந்த அண்ணா
அப்போ கொதிநிலையில இருக்கிறது யாரு?
இல்லை, அப்போ இருங்க.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் திரு SP Lakshmanan அவர்களிடம் பேசலாம். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
EPS அவர்களுடைய பேச்சு, தம்பிதுரை பேச்சு, இதோட ரியாக்ஷன் அங்க எப்படி இருக்கும் மேலிடத்துல?
அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நானும் காத்துட்டு இருக்கிறேன். ஏன்னா இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரே நபர் அமித்ஷா தான். அவர் தான் இதை சொல்லி ஆகணும், வேற யாருமே அதை பதில் சொல்ல. ஏன்னா பேச்சு நடத்துனது, மிரட்டினது, உருட்டினது எல்லாம் அவர் தான். அவர் தவிர யாருமே விளக்கம் சொல்ல. அவர் மௌனமாக இருக்கிறாருன்னா ஒன்று எடப்பாடி சொன்னது நிஜமாக இருக்கணும், இல்லைன்னா அவங்க வேற ஏதாவது ஒரு வேற இவரை எப்படி வழிக்கு கொண்டு வரணும்னு கொஞ்சம் யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா இப்போ அவங்களுடைய நோக்கமெல்லாம் பார்வையெல்லாம் தேசிய தலைவர் தேர்தலில் இருக்குது. அதை முடிச்சுட்டு தான் அவங்க இந்த பக்கம் வருவாங்க. எதுக்கு தெரியுமா இவ்வளோ அவசரப்பட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். விட்டா விஜயோட ஒரு போய் சேர்ந்து கூட்டணி போட்டுருவாருன்னு அதை சில விஷயங்கள் அவங்களும் கேட்டுட்டு தானே இருக்காங்க. ஒரு கிட்டத்தட்ட முடிவுக்கு வர்ற மாதிரி போச்சு. விஜய் வெளியில பேசுறது வேற, ஐயநாதன் போன்ற வெளியில வந்து அதை போட்டு உடைச்சிட்டாங்க. அண்ணா கூட பேசிட்டு இருக்காங்க, அது அவருக்கு நல்லது இல்லைன்னு சொல்றேன், கேட்க மாட்டாருங்கன்னாரு. அது உறுதியாயிடுச்சுன்னா பிஜேபிக்கு இடமெல்லாம் போயிடும். நாங்கள் ஒரு வலுவான அணி அமைப்போம். அன்னைக்கு நைட் ஒரு ட்வீட்டு போட்டார்ல, அடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தானே, அதுக்கெல்லாம் கனவாக தான் போயிருக்கும். இப்போ கூட ஒரு சின்ன சான்ஸ் இருக்குன்னு வச்சுப்போம், ஒரு பேச்சுக்கு எப்படியும் அமைய போகுதுன்னு வச்சுக்கலாம். ஆனால் அப்படி ஒன்று அமைஞ்சு அதிமுக விஜய் மாதிரியான ஆட்கள் சேர்ந்து அதில் இன்னும் மேலே சில கட்சி சேர்ந்தால் பிஜேபியோட சேர்றதுக்கு ஆளே இருக்காது. இது நடந்துடக்கூடாதுன்னா அமித்ஷா பார்வையில் அது அவருடைய ஸ்ட்ராட்டஜி ஜெயிச்சிச்சுன்னு தான் நான் பார்ப்பேன். அதிமுக அதனால ஒரு பிரயோஜனம் இல்லை. 10 மாதம் நீங்கள் எப்படி அரசியல் பண்ணுவீங்க?
அதெல்லாம் யோசிச்சு பார்த்தா நான் சொல்கிறேன், இவ்வளவு வாய்ப்புகளை எதிர்கட்சிக்கும் கொடுக்கக்கூடாது, சொந்த கட்சிக்குள்ளேயும் கொடுத்துருக்க கூடாதுன்னு சொல்கிறேன்.
இல்ல, அந்த இரட்டை இலை வழக்கு கூட இருக்கு இல்லையா, அதை ஏதாவது வேகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இனிமேலே கூட்டணியை அறிவித்த பிறகு ரெட்டலை முடக்கிறோங்கிற இடத்துக்கு போக மாட்டாங்க.
இதோட ரிஃப்ளெக்ஷனா?
ஆனால் அதைத்தான் நான் சொன்னேன், காத்திருந்து 28ஆம் தேதி அது விசாரணை நடக்க போகுது. அமித்ஷா இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறாருன்னு பார்க்கணும். இதே குருமூர்த்தி விட்டு கூட பேசி அவர்கிட்ட என்னன்னு கேளுப்பான்னு கேட்கலாம். ஏன்னா யாரோ ஒருத்தர் மிடில் மேன் இருக்கணும்ல. இல்லாட்டி அண்ணாமலை விட்டு, இல்லை அண்ணாமலை விட்டுடுங்க நயினாரை பாட்டு, இல்லாட்டி அங்கேருந்து இன்னொரு ஸ்பெஷல் ஆளை விட்டு கூட என்ன தான் நீங்கள் மனசில் நினச்சிருக்கீங்க, நீங்கள் வெளிப்படையாக சொல்கிறீங்களா இல்லை நாங்கள் ஏதாவது அப்படின்னு சில மிரட்டல்கள் நடக்கலாம். ஏன்னா பிஜேபியுடைய பாடி லாங்குவேஜ் பாஷையே அதுதான், மிரட்டல் பாஷை தான். அப்படி நடக்குதா? இல்லை அறிவிச்சிட்டோம் ரெட்டலையை கொடுத்துருவோம், அப்புறம் எடப்பாடி தக்க வைக்கலாமா வேணாமா அதெல்லாம் அப்புறம் பார்த்து என்ன வேணாலும் அவங்க செய்வாங்க நினைச்சா. புரியுதுங்களா? அதுக்கு தான் நான் ஒரு பயம் கலந்ததோடு அதை காத்துட்டு இருக்கிறேன்னு சொன்னேன். எடப்பாடியை அமித்ஷா என்ன செய்ய போகிறார், பிஜேபி என்ன செய்ய காத்திருக்கிறது. ஆனால் ரொம்ப வெளிப்படையாக மிரட்டினாலும் அந்த அணிக்கு நல்லதில்லை. இப்போவே அது போதுமான பலம் இல்லைன்னு தான் நான் சொல்வேன். தமிழ்நாட்டையே அடமானம் வைத்து விட்டாருன்னு ஸ்டாலின் பதற அளவுக்குலாம் அது அந்த அணிக்கு இன்னும் பலம் வரலை. ஒன்றுபட்ட அதிமுக உருவாகாத வரைக்கும் அந்த அணினால ஒரு பிரயோஜனம் இல்லை. சவுத்துலையும் டெல்டால என்ன கூடுதல் பலம் இருக்குன்னு இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு தெரியவே இல்லை. பாமக வந்தால் கூட வட மாவட்டங்களில் தான், தேமுதிக வந்தால் கூட ஒரு கூடுதல் பலம் 2% கூட கிடைக்குமே தவிர வெற்றியை உறுதி செய்கிற அளவுக்குலாம் வெளிப்படையாக சொன்னால் அந்த கட்சிக்கு அவ்வளோ பெரிய பலம் இல்லை. ஆனாலும் ஒரு பலம் தான். தெற்கு எப்படி ஜெயிப்பீங்க? டெபாசிட் போன 7 தொகுதியில் 4 தொகுதி சவுத்தில். இந்த உண்மை புரியாம நீங்க கூட்டணி அமைச்சிட்டோம்னா எங்க போய் ஜெயிப்பீங்க?
இப்ப அந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த அந்த நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜகவுடைய தலைவர், அந்த கணக்கு எதுவும் போடுறாங்களா?
நிச்சயமா பிஜேபிக்கு அது கை கொடுக்கும். என்ன தெரியுமா, கடந்த தேர்தலில் அதிமுக விட்டு விலகி போயிட்டாங்கன்னு சொன்னேன். கட்சியை விட்டு போனாங்களோ இல்லையோ, ஓட்டு போடலை, திமுகவுக்கு போட்டாங்க, வேற கட்சிகளுக்கு போட்டாங்க. இப்போ நம்மால் ஒருத்தர் தலைவராக இருக்கிறார்னு உணர்வோடு அவங்க பார்த்தாங்கன்னா சமுதாய ரீதியில் அந்த கட்சியோட வளர்ச்சிக்கு அது பயன்படும். முக்குலத்தோர் போய் அங்கே சேர ஆரம்பி, ஏற்கனவே போய்கிட்டு இருக்காங்க, எல்லா சமூகமும் போகிறாங்க, முக்குலத்தோர் பெருமளவு போயிட்டு இருக்காங்க. அந்த போகிற வேகம் கூடும். அதிமுகவுக்கு அது நல்லதில்லை, பிஜேபிக்கு அது நல்லது. அந்த கம்யூனல் ஈக்குவேஷன் பார்த்து தான் நயினாரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. ஏன்னா 2 தடவை நாடாருக்கு கொடுத்தோம், கவுண்டருக்கு ஒரு தடவை 2 தடவை கொடுத்துட்டோம், சிபிஆர் அண்ணாமலைன்னு 2 தடவை கவுண்டருக்கு கொடுத்தோம், 2 தடவை நாடாருக்கு கொடுத்தோம், முக்குளத்தோருக்கு கொடுப்போம்னு தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த கணக்கும் இந்த எதிர்பார்ப்பும் அவங்களுக்கு இருக்கும். நிச்சயமாக அது நடக்கும். ஏன்னா தெற்கு வந்து நயினார் ஒரு சாஃப்டான முகம், கிட்டத்தட்ட ஓபிஎஸ் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். ஒரு அக்ரெசிவான பொலிட்டீஷியன் கிடையாது. நம்மால் வந்துட்டால் நமக்கு ஏதாவது கிடைக்கும், நமக்கு ஏதாவது நடக்கும்னு நினைச்சு போகிற சூழல் அதிகமாகும். எந்த வகையிலும் அது அதிமுகவுக்கு நல்லதில்லை. சுயநல பார்வை பார்த்தா சொல்கிறேன்.
இன்னொரு பக்கம் டிடிவிக்கு எதிரான அந்த வழக்கை வாபஸ் வாங்கியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்னு. இது எதுக்கான சமிக்ஞை?
இது வெளியில் அந்த நேரத்தினால தான் இந்த சம்பவம் முக்கியத்துவம் பெறுது. இந்த வழக்கு போட்ட போது ஒருங்கிணைப்பாளர் முறையில் ஓபிஎஸும் இணை ஒருங்கிணைப்பாளர் முறையில் எடப்பாடி சேர்ந்து போட்ட வழக்கு. அதை இப்போ தொடர்ந்து நடத்த முடியாது. ஓபிஎஸ் பேர் கையெழுத்து வாங்கிட்டு வாங்கப்பான்னு எடப்பாடியும் கேட்க மாட்டார். அவர் நீட் இடத்துல கையெழுத்து போடுற மனநிலை இன்னைக்கு ஓபிஎஸும் கிடையாது. ஸோ இப்படி ஒரு சட்ட சிக்கல், டெக்னிக்கல் இஷ்யூ அது.
ப்ளஸ் ஒரு அணியில சேர்ந்துட்டோம், நம்ம அறிவிக்கிறோமோ இல்லையா, அவர் என்டிஏல இருக்கிறார், இதெல்லாம் வெளிப்படையாக சொல்ல மாட்டார். அவர் யோசி, அவர் அரசியல்வாதி தானே. இப்போ போயிட்டு நீ கரை வேட்டி கட்டாத, அம்மா படத்தை வைக்காதன்னா யார் கேட்பா? கோர்ட்டுக்கு போனால் கூட நிற்காது. வழக்கும் பல வருஷங்களுக்கும் ஒரு பிரயோஜனம் தீர்ப்பும் வரப்போறது இல்லை. தேவையில்லாமல் சீண்டி பார்க்க வேண்டாம்னு நினைச்சிருப்பார். அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம்.
இந்த இறங்கி வர்றது அப்படிங்கிறது அடுத்தடுத்த கட்டத்துக்கும் அப்படியே OPS அப்படி ஒரு வளையம் வருமா?
இல்லை, இதை இறங்கி வர்றதா நினைச்சு ஏதோ அப்படி திருப்பி கெத்த காட்டணும், அவர் திருப்பி மேலே ஏறி உட்கார போற, கொஞ்சம் வாயை வச்சுட்டு சும்மா இருங்க.
நம்ம சொல்றதுனாலதான் ஏற போறாரா?
நீங்க தயவு செய்து அதை சொல்லாதீங்க. அந்த கட்சி நல்லா இருக்கணும்னா கொஞ்சம் பேசாம இருங்க. நான் ஏதோ காமெடியாக சொல்ற நினைக்க வேண்டாம். நான் ஒரு ஒரு தடவையும் சொல்லுவேன், இந்த இயக்கம் நல்லா இருக்கணும், எனக்கு பிறகும் 100 ஆண்டுகள் இருக்கணும்னு ஜெயலலிதா சொன்னதை ஒரு துளியாவது நீங்க காதுல கேட்டிருந்தீங்கன்னா அதை அமல்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா சுயநலத்தை தள்ளி வச்சுட்டு பெருந்தன்மையா நடந்துக்கங்கன்னு நான் எல்லாருக்கும் சொல்லிட்டு இருந்தேன். இந்த பேட்டிகள் மூலமாக தான். அது சசிகலாவாகட்டும், தினகரன் ஆகட்டும், OPS ஆகட்டும், KC Palaniswami வரைக்கும், எடப்பாடி பழனிசாமிக்கும் பொருந்தும் நான் சொல்ற வார்த்தை. பெருந்தன்மையை முன்னாடி வச்சுக்கிட்டு நீங்க உட்கார்ந்து பேசலைன்னா இந்த இயக்கத்தினுடைய எதிர்காலங்கிறது கேள்விக்குறிதான். அப்ப பெருந்தன்மைன்னு வரும்போது இவர் இறங்கி வந்தார், 4 ஸ்டெப் இறங்கினார், அவர் 2 ஸ்டெப் தான் இறங்கினார்னு இப்படி ஒப்பீடெல்லாம் தேவையில்லை, அது அர்த்தமற்றதும் கூட.
இல்ல இல்ல, இந்த பெருந்தன்மை அப்படியே வளையம் அடுத்தடுத்து போகுமான்னு சொல்றேன்.
எல்லாருக்குமே இன்னொன்னு சொல்லட்டுமா, இவர் இந்த பெருந்தன்மையா நீங்க நினைச்ச நானும் மறுக்க முடியல, பெருந்தன்மை தான். இந்த பெருந்தன்மையை காட்டுறதுக்கு முன்னாடி OPS ஒரு மிகப்பெரிய பெருந்தன்மையை காட்டினார். என்ன தெரியுமா சொன்னார்? நான் எந்த தியாகத்துக்கும் தயார்னு அறிவிச்சார். புரியுதுங்களா? 10 தடவை சொல்லிட்டார். அவருக்கு கண்ணை வலிக்க வலிக்க சொல்றாரு, எடப்பாடி தான் கண்டுக்கல. அதோட ஒருத்தர் என்னங்க இறங்கி வரணும்? இன்னும் சொல்லப்போனா படுத்தே விட்டானையான்னு சொன்ன மாதிரி OPS உடைய வார்த்தை அவ்வளோ பெரிய வார்த்தை. தர்மயுத்தம் நடத்திய OPS எந்த தியாகத்துக்கும் தயார்னு இறங்கி வந்தார்.
இப்ப அவருக்கு பவர்
ஒரு நிமிஷம் இருங்க, பவர் இருக்கா இல்லைங்க? அந்த பவர் இல்லாத OPS தான் பலாப்பழங்கிற ஒரு சின்னத்தை தூக்கி காமிச்சு கிட்டத்தட்ட 3 லட்சம் ஓட்டு வாங்கினாரு அந்த தேர்தலில். அந்த தொகுதியில இரட்டை இலையை கையில் வைத்திருக்கிற ஆளுமை மிக்க எடப்பாடி டெபாசிட் இழந்தார். ஆமாவா இல்லையா? ஸோ OPS சும்மா சாதாரணமாக நினைக்க வேண்டாம். யாரையுமே 4 ஓட்டு தான் வச்சிருக்கிறார் OPS. அந்த 4 ஓட்டு உங்களுக்கு வேணாமா சொல்லுங்க? அதே போலதான் தினகரனும் கூட இந்த அதிமுகவினுடைய அம்மாவின் தொண்டர்கள் ஒன்றிணையணும், ஓரணியில் இருக்கணும், அதற்கு நான் எதற்கும் தயார், இந்த தேர்தலில் போட்டியிடாமல் இருக்கவும் தயார்னு அவரும் அறிவிச்சிருக்கிறார். 26 சட்டமன்ற தேர்தலில் நான் போட்டி, எதுக்காக இதெல்லாம் சொல்றாங்க? எடப்பாடியோட பயத்தை போக்குறதுக்கு, கொஞ்சம் நடுங்காம நில்லையா, நாங்கெல்லாம் வரல போட்டிக்குன்னு சொல்றதுதான் கிராமத்து பாஷையில நான் சொல்றேன் இது. அப்போ அவங்க இறங்கி வந்துட்டாரு, தினகரன் என்ன படுத்துட்டாரு இப்படி அப்படிலாம் விமர்சிக்கலாம். ஆனா உண்மை என்ன? ஒன்னா இருக்கணும்னா எல்லாரும் சிலதை விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த பார்வை பார்த்தா இந்த வழக்கை வாபஸ் வாங்கினதை நீங்க அந்த பார்வையில தான் பார்க்கணும்.
இருக்கிறவங்க விட்டு கொடுக்கறதுக்கும் இல்லாதவங்க விட்டு கொடுக்கறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குல்ல.
ஏன் இல்லாதவங்க நீங்க எதை வச்சு அதைத்தான் சொல்றேன், இல்லாதவங்கன்னு நீங்கள் அல்லது உங்களை போன்ற எள்ளி நகையாடுறீங்களா, அந்த இல்லாதவர்கள் தான் இரட்டையிலேயே டெபாசிட் போக வச்சாங்க. அந்த வார்த்தையை, அந்த உண்மையை ஏன் மறுக்கிறீங்க? எல்லாரும் எதுக்காக மறைக்கிறீங்க? ஓ 4 பேர் கூட இல்லைன்னு சொன்ன டிடிவி தினகரன் தானே தேனியில ரெட்டலையை டெபாசிட் போக வச்சாரு. OPS எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொன்ன 10 OPS கிளம்புறேன், 7 பேர் நினைக்கிறேன், 7 OPS போய் கிளம்புறீங்க. ஓ பன்னீர்செல்வம்னே ஆளுகளை தேடி பிடிச்சி இருக்கட்டுங்க இறங்க சார்.
அதெல்லாம் ஒரு தொகுதி சார், தேனி, ராமநாதபுரம். ஆனா அதிமுக நீங்களே சொல்லுங்க, அதிமுக அப்படியா?
ஆக
தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடியது
அதனால தான் நான் என்ன சொன்னேன், டெல்டாவிலும் தெற்கிலும் எப்படி ஜெயிப்பீங்கன்னு நான் கேட்டுட்டு இருக்கேன். ஏன்னா தமிழ்நாடு முழுக்க ஏகோபித்த ஆதரவை வைத்திருக்கிற தினகரன் இல்லாமல் எப்படி ஜெயிப்பீங்க நான் கேட்கலையே. நானும் யதார்த்தவாதி தான். அந்த சமூகம் பெருமளவு இருக்கிற டெல்டாலையும் சவுத்தில் நீங்க எப்படி ஜெயிப்பீங்கன்னு தான் நான் கேட்டேன். நானும் யதார்த்தம் புரியாம பெரிய பெரிய வார்த்தைகள் எல்லாம் நானும் சொல்லலையே. ஒண்ணுமே இல்லாத அந்த 6 ஓபிஎஸ் இறக்கி கூட எந்த ஓபிஎஸ்க்கு பலாப்பழத்துல போடணும்னு போட்டவன் தானே அந்த 3 லட்சம் பேர் இருக்கிறான். அது உங்களுக்கு வேண்டாமா சொல்லுங்க. ஸோ இப்பவும் சொல்றேன், பெருந்தன்மையோடு அணுகினால் எந்த பெரிய பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கு. அது அதிமுகவில் ஏற்படணும்னு விரும்புகிற பத்திரிகையாளர்களை நானும் ஒருத்தன்.
இல்ல. அதே சமயம் தினகரன் அவர்கள் விஷயத்துல கூட EPS அவர்களுடைய தனிப்பட்ட ஒரு விஷயமா, தனிப்பட்ட மூவா இதை நம்ம எடுத்துக்கிறதா, அல்லது இதுலயும் பாஜக இல்ல ஒன்றிணையணும் அப்படிங்கிற கட்டத்துக்கு இது ஒவ்வொன்னா பண்ணுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குமா?
இல்லை, இந்த இந்த வழக்கை அதுக்குள்ள தீவிரமாக போய் பார்க்குற அளவுக்கு அது பெரிய விஷயமே இல்லை. நான் சொன்னேன் இல்லையா, அந்த அது வெளிவந்த தகவல் வெளிவந்த நேரம், அது ட்ரையல் அன்னைக்கு வந்துச்சு, அன்னைக்கு வாய்தா அன்னைக்கு வந்துச்சு. வந்த நாள் இப்படி கவனிக்க தகுந்த நாளாக அமைஞ்சு போச்சே தவிர பெரிய பொலிட்டிக்கல் மூவ்னு நான் பார்க்கல. ஆனால் இந்த பார்வை பார்க்க வாய்ப்பு இருக்கு. இனிமேலும் அவரை போய் ஏற்றுட்டு இருக்க வேண்டாம் நினைச்சிருந்தா அது தப்பு இல்லைன்னு சொல்றேன் நான். இது ஒண்ணு பிஜேபி தலையிட்டு ஒரு சிவில் கேஸை போய் வாபஸ் வாங்கிறேன், அவர் வேட்டி கட்டி கட்டுமையா விடுங்கய்யா, நான் பிஜேபி பஞ்சாயத்து பண்ணுவாங்க, அது பஞ்சாயத்து இல்லை. எல்லாம் ஒன்னா இருங்க. அதுக்கு யார் எதை விட்டு கொடுக்கணும், யார் எதை கேட்கக்கூடாது, அந்த பஞ்சாயத்தை பிஜேபி இனிமேலும் பண்ணுவாங்க. என்ன சார் அன்னைக்கு பிரஸ் மீட்ல அதான் சொல்றது, அன்னைக்கு பிரஸ் மீட்ல
இல்ல அதுதான் சொல்றாரு, உட்கட்சி விஷயத்துல தலையிட மாட்டோம்னு உறுதி கொடுத்தாரு அமித்ஷா.
வேற என்ன சொல்லுவாரு? ஆமா ஆமா நாங்க அடுத்த வாரம் அந்த பஞ்சாயத்தை வச்சிருக்கிறோம் அப்படின்னு நான் சொல்லுவாரு. வெளிப்படையாக அப்படிதான் சொல்ல முடியும். மறைமுகமாக தான் எல்லாத்தையும் பண்ணுவாங்க, இனிமேலும் பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
அதே சமயம் EPS அவர்கள் ஒரு நம்பிக்கைக்கு உரியவராக இருப்பாரா பாஜகவுக்கு? இந்த கூட்டணி இப்படியே 2026 தேர்தல் வரைக்கும் செல்லுமா, இல்லை இடையில ஏதாவது முறியும் இருக்கு வாய்ப்பு இருக்கா?
பல நேரங்களில் நான் எடப்பாடி விமர்சிக்கிறவன் தான். அதுக்காக இவ்வளவு கொஞ்சம் என்ன சொல்றது, இது அப்படி நான் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினா தரக்குறைவான விமர்சனமாக தான் இருக்கும். எந்த தலைவரையும் நான் அப்படி சொல்ல மாட்டேன். ஒரு முடிவெடுத்து அறிவிக்கிறார், இவரை நம்பாதீங்க, இவரெல்லாம் விட்டுட்டு போயிடுவாருன்னு மேடைகளில் மற்ற கட்சியினர் பேசலாம், நான் பேச மாட்டேன் அப்படி. ஆனால் அரசியலில் எதுவும் நிரந்தரம் அல்ல, அப்படி நாகரிகமாக சொல்லுவேன் நான்.
பொறுத்திருந்து பார்க்கலாம். இனி என்ன அதிமுகவிலிருந்து என்ன எதிர்பார்ப்புகள் அவர்களுடைய தொண்டர்களுக்கு இருக்கு?
தொண்டர்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்குங்கிறது ஒரு பார்வை. அந்த எதிர்பார்ப்பை அவர்களிடம் இருக்கிற குழப்பத்தை, அவர்கள் மனசுல இருக்கிற கேள்விகளுக்கு நம்ம எப்படி தெளிவுபடுத்துறதுங்கிற அந்த பொறுப்பு முதல்ல எடப்பாடிக்கு தான் இருக்கு. அதுக்கு குறைஞ்சபட்சம் முதல்ல அவர் தன்னுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களை அழைச்சி வச்சு அவர் பேசணும். மே 2ஆம் தேதி செயற்குழு நடக்குது, அதை ஒரு வரப்பிரசாதமாக அவர் நினைச்சு இந்த கூட்டணியை எதுக்காக நான் உருவாக்கினேன் அப்படிங்கிறத முதல்ல விளக்க சொல்றேன். அவர் யாருக்கிட்டையுமே டிஸ்கஸ் பண்ணலை. எந்த சூழல் அப்படி அமைஞ்சது, அவர் என்னை மிரட்டினாங்க அதனால நான் வேற வழி இல்லைன்னு சொல்ல வேண்டாம், அது நடந்திருந்தா கூட அது வெளியே சொல்ல வேண்டாம். திமுக வீழ்த்த வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குன்னு ஒரு தலைவருக்கே ஒரு விஷயத்துல அந்த ஒரு மூடுல அந்த ஒரு கெத்துல அந்த சூழல்களை விளக்கி சொல்லி அவர்களை முதல்ல கன்வின்ஸ் பண்ணாதான் அவங்க போய் கீழே இருக்கிற மாவட்ட செயலாளர்கிட்ட ஒன்றிய செயலாளர்கிட்ட போய் சொல்லுவாங்க, தலைவர் இந்த சூழலை தான் எடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் அதில் கொஞ்சம் கெத்து காட்டுறேங்கிற பேர் போர்வையில் கேபி முனுசாமி நீங்கள் மட்டும் பேசுங்க, உதயகுமார் நீங்கள் மட்டும் பேசுங்கன்னு அவருக்கு சாதகமான ஆட்களை மட்டும் மைக்கை கொடுத்து பேச வச்சுட்டு செயற்குழு முடிஞ்சு சொன்னார்னா, நான் திரும்ப சொல்கிறேன், அவர் தலையில் ஒரு மண்ணை வாரி போட்டுக்கிறாருன்னு அர்த்தம். பேச விடுங்க, எல்லாரும் முதல்ல கொதிச்சு கூட முடிக்கட்டும். தம்பி அப்படியா நீ சொன்னதை நான் மறுக்கல, உட்கார் நான் விளக்கம் சொல்கிறேன்ட்டு ஒரு தலைவருக்குரிய வேலையை அன்னைக்கு அவர் எப்படி செய்கிறாருன்னு பார்க்கறதுக்கு நானும் தான் காத்திருக்கிறேன்.
இல்ல, அப்படி கொதிநிலையில இருக்கிறது யாரு? அன்னைக்கு எஸ்பி வேலுமணி, முனுசாமி எல்லாரும் கையை தூக்கிட்டு அன்னைக்கு அங்க நின்னாங்க.
தெரியாது எல்லாரும்னா சரி, அடுத்து மூணாவது ஆள், அப்புறம் மூணாவது ஆள் பேர் சொல்லுங்க.
அவங்க ரெண்டு பேரு, அதுதான் அது மேஜரா அவங்க தான் கூடவே வர்றது.
அப்போ அந்த அண்ணா
அப்ப கொதிநிலையில இருக்கிறது யாரு?
இல்லை, அப்போ இருங்க, அப்போ அதிமுக அந்த ரெண்டு பேர் தானா? மூணாவது ஆள் பேர் உங்களால் சொல்ல முடியலையே, நாலாவது ஆள் சொல்ல முடியலையே. நான் இப்போ சொல்லட்டுமா, ஜெயக்குமார் கட்சியை விட்டு போறான்ல, கார்டு ஃபேக் கார்டு வந்துட்டு இருக்குல்ல, எதுக்கு கட்சியை விட்டு போகணும்? எல்லோருக்கும் கேள்வி கேட்குற உரிமை இருக்கு. அப்படி கேள்விகள் வந்தால் அதை எதிர்கொள்ளுங்கன்னு சொல்றேன். வாயை அடைக்காம கேள்விகளை கேட்கணும். கொதிநிலைன்னா அப்படியே சும்மா பட பட படம் 110 கொதிக்கிறதா? தலைவரை கொஞ்சம் மைக்க கொடுங்கன்னா எங்கள் ஊரில் தலை காட்ட முடியல, 17,000 ஓட்டு இருக்கு என் தொகுதியில், முஸ்லீம் ஓட்டு, 12,000 ஓட்டு கிறிஸ்டின்ஸ் இருக்கிறான், தீர்மானிக்கிறவங்களும் அவங்க தான், எப்படி தலைவரை நான் சமாளிக்கட்டும்னு கேட்டால் அப்படியா கொஞ்சம் இரு அந்த தொகுதியில் அப்படின்னு குறைஞ்சபட்சம் தனக்கு இருக்கிற அறிவை பயன்படுத்தி, கள நிலவரம் தெரியாதவர் அல்ல எடப்பாடி, அவரை கன்வின்ஸ் பண்ணணும்னு சொல்கிறேன் நான். வக்காரியா முதல்ல அப்படின்னு சொன்னால் அதனுடைய அர்த்தம் வேற. அவங்க அவரை மதிக்கிற 10 ஒன்றிய செயலாளர் எப்படி எங்கள் கீழே வேலை செய்வோம்? நான் சொல்கிற அர்த்தம் புரியுதுங்களா? ஏதோ அரசியலை நான் கற்றுக் கொடுக்கல, அந்த செயற்குழு அவர் எப்படி நடத்துறாருங்கிற பொறுத்தா நீங்க விருந்து வைக்கிறாருன்னு சொல்றாங்க. இந்த விருந்தே வெளியில சொல்லியிருக்க கூடாது.
அன்னைக்கு மே 2ஆம் தேதி.
பத்திரிகையில இப்ப வருது விருந்து வைக்க போற விருந்து, எம்எல்ஏக்களுக்கு தனியா விருந்து, செயற்குழு உறுப்பினர், எதுக்கு சார் இதை வெளியே சொல்றீங்க? அப்ப என்ன, ஏதோ சரிப்படுத்துறதுக்காக விருந்து. எங்க ஒரு பொதுச் செயலாளர் ஒரு கட்சியோட சட்டமன்ற கட்சி தலைவர் தன் கட்சி எம்எல்ஏக்களுக்கு விருந்து கொடுக்கறது எதுக்கு செய்தியாக்குறீங்க? அப்ப உங்க பலவீனத்தை நீங்களே அம்பலப்படுத்திக்கிறீங்களா? அப்ப ஏதோ எம்எல்ஏக்கள்லாம் கோபமா இருக்க மாதிரியும் அவங்களாம் விருந்தும் கொடுத்து ஒரு பார்சலும் கொடுக்க போறதாவும் சேர்ந்து ஒரு செய்தி வருது. கொடுக்குறாங்களா இல்லையான்னு தெரியல.
ஏன் மகிழ்ச்சியில கொடுக்க கூடாதா?
நான் அது எது அது இரு, நான் என்ன கேட்கிறேன்,
எல்லாமே நெகட்டிவாவே பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படி? ஏன் மகிழ்ச்சியில ஒரு நல்ல கூட்டணி அமைச்சிட்டோம்பா, இனிமே அடுத்து நம்பிக்கை இருக்கு, ஒரு வலுவான மெகா கூட்டணி அமையும் அப்படிங்கிற மகிழ்ச்சியில கொடுக்க கூடாதா?
நான் ஒண்ணு சொல்லட்டுமா? இதை நான் மறுக்கல, இதை கொடுக்க கூடாதுன்னு என் வார்த்தையில வந்துச்சா, என் வாயில வந்துச்சா? இதை ஒரு செய்தியாக்கி விருந்து கொடுக்க போகிறார்னு ஏன் சார் இதை சொல்றீங்க? இயல்பா நடக்கட்டுங்க. பெட்டி கொடுத்தா சத்தம் இல்லாம கொடுங்க. அப்போ ஏதோ அதிமுகவுடைய எம்எல்ஏக்கள்லாம் ஒரு எதிர் மனநிலையில இருக்கிற மாதிரியும் பாதி எம்எல்ஏக்களுக்கு மேல இதை வரவேற்பாங்க. தளவாய் சுந்தரமெல்லாம் கொண்டாடுவார், ஈஸியா ஜெயிப்பார் அவர். நான் உதாரணத்துக்கு சொல்றேன், டக்குன்னு எல்லாரும் இதை எதுக்க மாட்டாங்க. ஒரு 80% பேர் வேற வழி இல்லை அல்லது நல்ல கூட்டணி தான் நினைக்கிறவங்க தான் இருக்கிறாங்க. அந்த 20% பேரை கன்வின்ஸ் பண்ணணுமே தவிர வாயை அடைக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் அதை சொல்றேன். பொதுமக்களையோ பத்திரிகையாளர்களையோ எதிரணியினரையோ எது வேறு விமர்சனங்கள் வரவிடாம தடுக்கிறதுக்காக இந்த வார்த்தை. நீங்க விருந்து வைங்க, பெட்டி கொடுங்க, எனக்கு என்ன வந்துச்சு, இல்லை எனக்கு எதுவும் வரப்போகுதா?
அப்படி சொல்லலை. இதை இவ்வளவு பூதாகரப்படுத்தி ஒரு செய்தியாக்குற அளவுக்கு நடந்துக்க கூடாதுன்னு சொன்னேன். இதுல மெச்சூரிட்டி இல்லைன்னு சொன்னேன் நான்.
ஆக மொத்தம் மே 2 செயற்குழு கூட்டத்தில் நல்ல செய்திகள்லாம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
நல்ல செய்தி கெட்ட செய்தின்னு இல்லை, ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்கிற அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு தெளிவு பிறந்தால் ஒரு பத்திரிகையாளராக நான் சந்தோஷப்படுவேன்.
சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் அன்று என்ன நடக்க போகிறது என்பதை. நீங்க சந்தோஷப்படுற மாதிரியான விஷயங்கள் வருதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு.
நன்றி.
இதுவரை பத்திரிகையாளர் திரு SP Lakshmanan அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.